மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா.
Maayan Mayam வியூவர்ஸ்க்கு வணக்கம். விஷ்ணு மாயா வழிபாட்டுல என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு விஷ்ணு மாயா வழிபாட்டுல பாதியில நிறுத்தினா ஏதாச்சும் பிரச்சனை வருமான்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். லக்ஷ்மி நரசிம்ம ராமானுஜ ஜிஎல் கிட்ட இத பத்தி கேட்கலாம். ஐயா வணக்கம். விஷ்ணு மாயா வழிபாட்டை நம்ம பாதியில நிறுத்தினா ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
Maayan Mayam நேயர்களே, Maayan Mayam பொறுத்த வரைக்கும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமா, குறிப்பா விஷ்ணுமாயனை பற்றிய நிறைய விவரங்களை எல்லாம் பேசி வருகிறோம். உங்கள் நலன் பொருட்டுதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது விஷ்ணுமாயனுடைய வழிபாடு என்பதெல்லாம் ஒரு கற்பு நெறி மாதிரிதான், ஒரு கணவன் மனைவி உறவு மாதிரிதான் நான் சொல்றேன். ஒரு அந்த வகையில பார்க்கும்போது தாய் தந்தையர் உறவுக்கு மாதிரின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பிறவில இவர்கள் தானே நமக்கு பெற்றோர், இந்த பிறவில இவர்கள் தானே நாம் திருமணம் செய்து கொண்டோம் அக்னி சாட்சியாக. அந்த வகையில இவரை முழுமையா மற்ற தேவதை தெய்வதம் வழிபாடு மாதிரிலாம் கிடையாது. இவரை நெருங்கிவிட்டால் அந்திம காலம் வரை இவர்தான். அந்திம காலம் வரை நாம் உண்மையாக பக்தியாக நம்பிக்கையோட இருப்போம். நம்ம நல்லா வச்சுக்கிறாருங்க, நம்மளை உயர்த்தி வச்சுக்கிறார், கண்கலங்காமல் வைத்துக் கொள்கின்றார், இவை மாதிரி காப்பாத்துறார். நாம ஏன் தொடருவோம்? அதே நேரத்துல இவருடைய வழிபாடு ஒரு இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா விஷ்ணுமாயாவை ஏதோ சூழ்நிலையின் காரணமாக காசு கொடுத்து வாங்கிடுறோம். ஒரு உருவங்களை வாங்கி வைக்கிறது கொள்கின்றோம். ஏதோ ஒரு பிரிண்ட் அடித்த சீட்ல அதை கொடுத்து விடுவார்கள். அதை வாங்கிட்டு வந்துட்டு உட்கார்ந்துட்டு ஆர்வம் காரணத்தையுமாக கொஞ்ச நாள் சொல்லுவோம். அப்புறம் யாராவது ஒருவர் வருவார், இது என்னங்க எரும மட்டும் மேல ஒரு சிலை, இந்த தேவதையெல்லாம் வழிபாடு பண்ணாதீங்க, குட்டிச்சாத்தான் வழிபாடெல்லாம் நமக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை என்ற உடனே அதை கொண்டு வந்து அங்கேயே கொடுப்பதெல்லாம் விட காரணம் நீண்ட தூரம் தமிழ்நாட்டிலிருந்து நீண்ட தூரம் போய் தான் அதை வாங்கிட்டு வராங்க. அதுக்கே 7,000 to 9,000 ரூபாய் செலவாயிடுங்க. அவர்களும் கொடுப்பவர்களும் சொல்லி கொடுப்பதில்லை. ஒரு பிரச்சனையை சொல்றேன், எனக்கு தொழில நஷ்டமாயிடுச்சு, என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை இருக்கு, நான் என்ன செய்ய போறேன்னு ஒரு கலக்கத்துக்கான கைப்பொருளை விற்று வருகின்றார்கள். அதை பற்றியெல்லாம் கொடுப்பவர்களுக்கு கவலை இல்லை. அதோ கவலைப்படாதீர்கள், எல்லாம் தீர்ந்து விடும், இந்தாங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு தொகையை சொல்லி நமக்கு கொடுத்து நகர்ந்து விடுகின்றார்கள். அது எப்படி வணங்கணும்? ஒரு சின்ன குழந்தை கையில ஒரு AK-47 கொடுத்த மாதிரிதான் அதை வாங்கி வருகின்றார்கள். அந்த பிரிண்ட் அடிச்ச பேப்பர்ல மந்திரம் என்ற பெயரால மந்திரம் கிடையாது, ஏதோ ஒரு தியான சுலோகத்தை கொடுக்கின்றார்கள். அதை ஒரு 4 நாளைக்கு சொல்றாருங்க. எப்படி வழிபடணுங்கிறது எனக்கு தெரிஞ்சு யாரும் சொன்னதில்லை. விஷ்ணுமாயனை இப்படித்தான் வணங்க வேண்டும் என்று சொல்வதில்லை. சரி, நீங்க வாங்கி கொடுக்குறீங்கல்ல, உங்களுக்கு பிறகு அதை வணங்காவிட்டால், உங்க பிள்ளைகளோ மற்றவர்களோ வணங்காவிட்டால், சூழ்நிலை காரணமா நீங்களே வணங்காவிட்டால், அப்படிலாம் கிடையாது. விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் நெருங்கி விட்டால் அந்திம காலம் வரை அவனை நமக்கு தாயாக தந்தையாக இருந்து உதவக்கூடியவன். அது மாதிரிதாங்க என்னுடைய அனுபவத்துல மற்ற தேவதைகள் வணங்கலாம், வணங்காமல் போகலாம். அது சாபமாக மாறி பின்னால் நம்மை பாதித்தாலும் கூட இவர் உடனடி பலன் தான். ஒரு நிகழ்வு, விஷ்ணுமாயா அற்புதமான ஒரு தேவதை மட்டுமல்ல, தெய்வமும் மற்ற. நம்ம திரும்பவும் சொல்ற, விஷ்ணுமாயனை வணங்குவதற்கோ அவரை நெருங்குவதற்கோ முறையான முறையில தான் அவரை அணுகணுங்க. ஒரு மந்திரம் வாங்கி நம்ம ஜெபம் பண்ணினாலோ அவருடைய வடிவத்தை வாங்கி பூஜையில் வைத்தாலோ ஒண்ணு கூட சொல்லி தரதில்லை. இவர் எப்படி வணங்கலன்னு கூட சொல்றதில்லை. திரும்பவே கஷ்டம் தீரல, கண்ணீர் தீரலன்னு போய் கேட்டா கூட தொடர்ந்து செய்யுங்கள் என்றுதான் சொல்கின்றார்களே ஒழிய யாருமே விஷ்ணுமாயாவுக்கான ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கூடியவர் யாருமே கிடையாதுங்க. நானெல்லாம் பல ஆண்டுகள் கலங்கி இருக்கேன், பல ஆண்டுகள் கலங்கி போயிருக்கின்றேன். ஆனாலும் விடலை முயற்சி. இன்னைக்கு நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் விஷ்ணு மாயா. பாருங்க, நான் சொல்லும் போதே விஷ்ணு அந்த நாராயணனுடைய நாமத்தை தான் நான் சொல்றேன், வேற எதையும் நான் சொல்லலி. விஷ்ணு மாயன் அந்த வகையில பார்க்கும்போது விஷ்ணுமாயன் வழிபாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழிபடக்கூடியதெல்லாம் கிடையாது. இவரை வணங்குறதுக்கு முறை இருக்கு. பாத்தீங்கன்னா விஷ்ணுமாயே தெய்வம் சர்வ காருண்ய மூர்த்தியே நமாமி சிரசா நித்தியம் சர்வ ருண பாவ விமோசன். இது சான்ஸ்கிரிட் மந்திரம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா சேலரும் பொன்கிரீடம் மரகத வழி ஒழுகும் நற்பதக்கம் சாருஸ்ரீ பூநூலும் திருவயிற்றின் மேல் பட்டுடுத்தி ஆரோலம் பொன்முடிக்கோள் வலது கரமது பின்னே வாமகை கபாலம் சேரும் போத்தின் புறமரும் ஒரு விஷ்ணுமாயனை அப்படின்னு ஒரு மந்திரம், தமிழ் மந்திரம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னும் சமஸ்கிருத மந்திரங்கள் உண்டு. அதாவது விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் பல மொழிகள்ல வணங்கி இருக்கின்றார்கள். அற்புதமான ஒரு தேவதை. அம்மா என்றாலும் மம்மி என்றாலும் மதர் என்றாலும் ஒண்ணுதானே, தாய்மை தானே. ஆனாலும் கூட இவனை வணங்குவதுல அந்த பாசம், பக்தியை விட பாசம் முன்னிற்க வேண்டும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் விஷ்ணுமாயே தெய்வம் சர்வ காருண்ய மூர்த்தியே என்று சொல்கின்றார்கள். ஒரு நல்ல நம்ம கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்கோம், இனி வாழ வழி இல்லை, இனி என்ன செய்வது கலங்கும் பொழுதுதான் இந்த விஷ்ணுமாயன்ட்ட வந்து நிக்கிறாங்க. அப்ப நிற்கும் போது அதை சொல்லுகின்றவர், அவர் வழி நடத்துறவர் சரியான இருக்கணும். அவருடைய மனம் பாத்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு நிலையில் இருந்ததுன்னா அது நமக்கு நன்மை தருவது. அதாவது சொல்லுவாங்கல்ல, நாம எதையோ நினைத்து போய் புலிவாலை பிடித்த கதையாக மாறிவிடும். கவனமாக இருந்து விட்டால் மட்டும்தான் விஷ்ணுமாயனுடைய வழிபாடு நம்மை காத்து நிற்கும்.
ஐயா, இப்போ விஷ்ணு மாயா வழிபாட்டுல சில பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது ஏன் சொல்றாங்க, ஏன் கூடாது?
அதை சொல்வது அவருடைய மனோநிலையை பொறுத்துதான். மனிதனை பொறுத்த வரைக்கும் சாந்தமான தேவதைகளையும் தெய்வத்தையும் வணங்குற பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை அவர்கள் உணர்வதில்லை. விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் நமக்கு பயம் தரக்கூடிய அவருடைய வடிவம் அல்ல, அவர் அமர்ந்திருக்கின்ற வாகனம் தான். அவர் மகிஷத்தின் மேல் அமர்ந்திருக்கின்றார். ஒரு போத்தின் புறமமரும் என் விஷ்ணுமாயான்னு சொல்லுவாங்க. ஒரு எருமையின் மீது அமர்ந்திருக்கின்றார். எருமை மீது யார் அமர்ந்திருப்பார்? பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், எருமையின் மீது யமன் தானே அமர்ந்திருப்பார். யமன் ஒரு தர்ம தேவதை. முடிவுல அங்கதான் போக போறோம்.
படித்தவனும் சரி, படிக்காதவனும் சரி, உயர்ந்தவனும் சரி, எந்த நிலையில் இருந்தவனும் சரி, வேதம் கத்துக்கிட்டவனும் வேதம் கத்துக்காதவனும், சைவமோ வைணவமோ யாராக இருந்தாலும் இறுதியில் அந்த யமப்பட்டணத்தில் நாம் சென்று நின்றாக வேண்டும். அப்பா ஒரு பயம், ஒரு அற்புதமான ஒரு தேவதை தெய்வமாக தர்ம தேவதையாக இருந்தாலும் பயம். அப்ப யமன் இருக்க பார்ப்பதற்கும் ஒரு விதத்துல அப்படித்தான் இருக்காங்க. தர்ம தேவதையின் வடிவம் தான் என் விஷ்ணுமாயா. அந்த வகையில் பார்க்கும்போது மகிஷத்தின் மேல் இருக்கின்றார். பயப்பட வேண்டாம். மகிஷத்தை பற்றி ஒன்று சொல்லிக் கொடுக்கின்றேன். ஒரு நிகழ்வைத்தான் என்னால் சொல்ல முடியும். அந்த எருமை என்று சொல்வார்கள். எருமை மகிஷத்தின் மேல் இருக்கின்றார். நாரதர் வருகின்றார். விஷ்ணுமாயா ஒரு எருமை ஒரு போத்தின் கூட விளையாடிட்டு இருக்கார். உடனே அந்த குழந்தையை அருகே அழைக்கின்றார். நீ யாரென்று உனக்கு இன்னும் விளங்கவில்லையா? இன்னும் குழந்தையை போய் விளையாடுகின்றாயே, அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வருடைய பிள்ளை அல்லவா என்று கூறிய பொழுது அந்த குழந்தை திகைத்து விடுகின்றது. கூலிவாகைத்தானே என் அம்மா இல்லை, உன்னுடைய தாய் பராசக்தி, உன் தந்தை பரமேஸ்வரன் என்று சொல்லிய பொழுது என்ன எருமையோடு விளையாடுகின்றாய், இந்த எருமையின் அருமை தெரியுமா என்று கூறிய பொழுது அவர் சொல்கின்றார். அதை வடக்க பாத்தீங்கன்னா நமக்கு பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா சைவ வைணவம் இருக்கிற மாதிரி, இங்க நாயன்மார்கள் ஆழ்வார்கள் இருக்கிற மாதிரி, வடத்துல பாத்தீங்கன்னா ஜெயதேவர் என்று ஒரு அற்புதமான ஒரு மகான். அவருடைய தந்தையார் சூழ்நிலையின் காரணமாக துறவரம் இருக்கின்றார். அவருடைய குருவுடைய கட்டளையின் காரணமாக துறவரம் வேண்டான்னு திரும்பவும் இல்லறம் வந்து ஒரு 4 குழந்தைகளை பெற்றுக் கொள்கின்றார். அந்த பிராமண சமுதாயத்துல அவரை விலக்கி வச்சிடுறாங்க. ஒருவன் வந்து துறவரம் ஆவதற்கு நிறைய வேதத்துல வழி இருக்கு, ஆனா துறவரத்திலிருந்து இல்லறம் வருபவனுக்கு வழி இல்லை என்று அவனை விளக்குகின்றார்கள். அந்த குழந்தை வளர்கின்றது. அவரும் ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே. தன் பிள்ளைகளுக்கு பூணூல் அணிவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார், உபநயனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். அவங்க நெருங்கிய பொழுது முடியாது. எங்களுடைய இதுல இருக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த ஒரு ஆச்சாரியாரிடம் சென்று அவர் அனுமதித்தால் மட்டுமே செய்ய முடியும் என்று கூறிய பொழுது அங்கு செல்கின்றார்கள். அங்கு சென்று நின்ற பொழுது அவர் சொல்கின்றார், இவர் வருவதற்கு முன் இவரை பற்றிய விவரங்களை எல்லாம் அவர் சேகரித்து விடுகின்றார். அவர் முகத்தில் எள்ளும் கொள்ளும் தெரிக்கின்றது. பிராமண சமுதாயத்தினுடைய துரோகி, வேதம் கற்றும் நீ இப்படி விளையாட்டாக நடந்து கொண்டாயே என்றெல்லாம் பேசுகிறார். அருகில் இருந்த அந்த ஜெயதேவர் ஒரு 4 வயதுக்கு பையன், அவர் குருவை பாதம் பண்ணுகிறார். குருவே, வேதம் வேதம் என்று சொல்கின்றீர்கள், 4 வேதம் எதற்கு உருவாக்கப்பட்டது? நமது நன்மைக்கு தானே. அந்த வேதத்தை வைத்து ஒருவருடைய எடப்படக்கூடாதுங்க. மனமும் செய்கின்ற தொழிலுமே மனிதனுடைய இதை பிரிக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்ன, என்னிடமே வேதத்தை பற்றி வியாக்கியானம் செய்கின்றாயா? இதோபா இந்த எருமை இருக்கின்றது, இந்த எருமை வேதம் சொல்லுமா என்று கூறிய பொழுது இவர் அந்த குழந்தை அந்த போது ஜெயதேவர் அந்த எருமையின் தலையிலே கை வைத்து சொல்லிய பொழுது அந்த எருமை பேசுகின்றது. வியந்து பார்க்கின்றார்கள். அங்கு இருக்கின்ற பிராமணர்கள் மட்டுமல்ல, ஊரும் ஒன்று கூடி விடுகின்றது. எருமை 4 வேதத்தினுடைய உட்பொருளை சொல்கின்றது. மதமோ ஜாதியோ வேதத்திற்கல்ல, வேதத்தை உணர்ந்தாலே போதும் என்று சொல்லியது. வியந்து போகின்றார்கள். அந்த குருவை புறக்கணிக்கின்றார்கள். இதுதான் வாழ்க்கை. வேதம் என்பது நம் வாழ்வுக்கு துணையாக இருக்க வேண்டும். எல்லோரும் வேதம் படிக்கணுமா? வேதம் தெரிந்தவன் தான் நாராயணன் நெருங்க முடியுமா?
வேதம் தெரிந்தவன் தான் சிவனை நெருங்க முடியுமா? இல்லைங்க. பிறப்பால் ஒருவன் உயர்வு தாழ்வில்லை என்பதைத்தான் இதை சொல்றாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது எருமை பேசியதல்லவா வேதம், அந்த எருமைதான் இப்பிறவியில் மகிஷமாக அங்கு வந்திருக்கின்றது பொழுது விஷ்ணுமாயா ஓடி சென்று கட்டி பிடித்துக் கொள்கின்றார். இதுதான் வாழ்க்கை. அந்த வகையில பார்க்கும் பொழுது விஷ்ணுமாயனை வழிபடுவதற்கு இந்த ஒரு வடிவம் தான் தடையாகின்றது ஒழிய நெருங்கி பார்க்கலாம், நெருங்கி பார்க்கணும். எல்லாம் நல்லவன் கெட்டவன்லாம் சூழ்நிலை தாங்க காரணம். 60,000 மனைவியரை மணந்ததாக தசரதனை சொல்வார்கள். ஆனா ஏகபத்தினி விரதனாகத்தானே ராமன் வாழ்ந்தார். அந்த வகையில் விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புத வடிவத்தை, யாருமே ஒருத்தருடைய வடிவத்தை வைத்து உருவத்தை வைத்தோ அவருடைய இயல்பை நாம தெரிஞ்சிக்க முடியாதுங்க.